பப்ளியோட அப்பா ரத்தன் சிங் ஆர்மில இருந்தாரு. இந்த தடவை லீவுக்காக அவரு வீட்டுக்கு வந்திருந்தாரு. கரிஷ்மா அடிக்கடி அவங்க அப்பாவோட ஆர்மில போடுற ட்ரெஸ்ஸ அவ போட்டுப்பா. அப்புறம் வீடு முழுக்க விளையாட்டு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பா.
<laughs> அம்மாடி, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்பா, நான் பெரியவளானதும் ஆர்மில சேர போறேன். அப்புறம் இந்த நாட்டோட எதிரிங்க கூட சண்டை போட போறேன். இந்த கன்ல ஷூட் பண்றது எவ்வளவு ஜாலியா இருக்கும். பைத்தியம், வீட்ல இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா பார்டர்ல கன்னை வச்சு ஷூட் பண்றது வேற விஷயம். அப்பா, என்னைக்காவது என்னையும் பார்டருக்கு கூட்டிட்டு போங்க. அட, நான் மறந்தே போயிட்டேன். நாளன்னைக்கு என்னுடைய பர்த்டே. அப்பா, சீக்கிரம் மார்க்கெட்டுக்கு போங்க, நிறைய சாமான் வாங்கிட்டு வரணும். கரிஷ்மாவோட பர்த்டேக்கு ஒரு நாள் முன்னாடியே ரத்தன் சிங்குக்கு ஃபோன் வந்துச்சு.
ஓகே சார், நான் இப்பவே கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சுப்பா? யார் ஃபோன் பண்ணாங்க?
அம்மா, நான் இப்பவே லடக்கு கிளம்பணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா பார்டர்ல போர் வரா மாதிரி இருக்கு. அதனால தான் என்ன கூப்பிடுறாங்க.
அப்பா, எனக்காக இன்னும் ஒரு நாள் இருக்க முடியாதா? என்னோட பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் போலாம்ல?
இல்லம்மா, நான் கிளம்பி ஆகணும். ஆர்மியில இருக்கிறவங்களுக்கு எல்லாத்த விட முக்கியமானது டியூட்டி தான். அவங்களுக்கு தேசம்தான் ரொம்ப முக்கியமானது.
கரிஷ்மா கண்ணுல கண்ணீரோட அவளுடைய அப்பாவுக்கு குட் பை சொன்னா. ரத்தன் சிங் லத்தாக்ல சைனா பார்டர் கிட்ட இருக்கிற அவரோட கேம்புக்கு போய் சேர்ந்தாரு.
ரத்தன் சிங், நான் உனக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அட ராம் பகதூர், நீ எப்ப வந்த? நான் 2 நாள் முன்னாடியே வந்துட்டேன்பா. ஏன்பா, பார்டர்ல ஏதாவது போர் நடக்குதா? ஆமா, சைனா சோல்ஜர்ஸ் சில பேரு நம்ம பார்டருக்குள்ள வந்துட்டாங்க. இன்னைக்கு சாயந்தரம் சைனா ஆபீசர்ஸோட மீட்டிங் இருக்கு.
இந்தியாவோட ஆர்மி ஆபீசர் சைனாவோட ஆபீசர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஒரு கட்டுப்பாட விதிச்சாங்க. அதாவது யாரும் அடுத்தவங்க பார்டருக்குள்ள நுழைய கூடாதுன்னு. ரத்தன் சிங்கும் மத்த ஆர்மி ஆபீசர்ஸும் அவங்க கேம்புக்கு திரும்பி வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரத்தன் சிங்கும் ராம் பஹாதுரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு என்னுடைய பொண்ணு பிறந்த நாள். ஆனா நான் இப்போ இங்கே இருக்கேன். ராம் பகதூர், ஒருவேளை எனக்கு ஏதாவது நடந்ததுன்னா, நான் திருப்பி போக முடியலன்னா, நீ இந்த ட்ரெஸ் மெட்டீரியலை கொஞ்சம் என் பொண்ணுக்கு கொடுத்துருப்பா. நான் அவளுடைய பிறந்த நாளுக்கு கிஃப்டா கொடுக்கலான்னு நினைச்சேன். வர்ற வழியில டோக்லாம்பூர் பஜார்ல தான் இதை நான் வாங்கினேன். நீ ஏன் அப்படி நினைக்கிற? நீ ஏன் நேர்ல அந்த கிஃப்டை கொண்டு போய் கொடுக்கலாம்ப்பா. சைனாக்காரனங்களை நம்ப முடியாதுப்பா. இப்போ நிலைமை சுத்தமா சரியில்லை. நாளைக்கு ஏதாவது நடக்கலாம்.
மறுநாள் சைனாவோட சோல்ஜர்ஸ் இந்திய பார்டருக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இந்தியா அப்புறம் சைனாவை சேர்ந்த சோல்ஜருக்கு நடுவுல சண்டை ஏற்பட்டுச்சு. ரத்தன் சிங்கும் இந்தியாவை சேர்ந்த சில சோல்ஜர்ஸும் மரணம் அடைஞ்சாங்க. அப்புறம் ராம் பஹாதூர் பயங்கரமா தாக்கப்பட்டாரு. மத்த சோல்ஜர்ஸ் எல்லாம் தாக்கப்பட்டவங்கள அதே கேம்ப்ல விட்டுட்டு சைனாவோட பார்டருக்குள்ள நுழைஞ்சாங்க. அந்த கேம்ப் மேல தன்னோட தாக்குதலை நடத்தினாங்க. இந்தியா அப்புறம் சைனாவுக்கு நடுவுல சண்டை ஏற்பட்டுச்சு. ரெண்டு தரப்புலையும் சோல்ஜர்ஸ் இறந்து போனாங்க. அங்க கேம்ப்ல சாப்பிடறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னுடைய ஃப்ரெண்ட் ரத்தன் சிங் இறந்துட்டான். ஆனா நான் இங்க ஜாலியா உட்கார்ந்திருக்கேன். உனக்கு அடிபட்டு இருக்கு ராம் பகதூர். சரி சரி, ஒருவேளை நான் போருக்கு போய் எதுவும் செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இருந்தாலும் சோல்ஜர்ஸுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண போறேன்.
சோல்ஜர்ஸுங்க தங்கி இருக்கிற கேம்பை விட்டு சில கிலோமீட்டர் தூரத்துல டோக்லாம்பூருங்கிற கிராமம் இருந்துச்சு. பார்டர்ல அடிக்கடி துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருந்துச்சு. அதனால கிராமத்துல இருக்கிற ஜனங்க அவங்க வீட்டை விட்டு வெளியில அவ்வளவா வரமாட்டாங்க. கிராமத்துல ஆரவுங்கிற பேர் கொண்ட ஒரு பையன் அவங்க அம்மா கூட இருந்தான். 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரவோட அப்பா தன்னோட ஆடுங்களுக்கு புல்லு கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு வெடிகுண்டு அவர் மேல வந்து விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அவரு இறந்து போனாரு. அதனால ஆரவோட அம்மா ஆரவ வீட்டை விட்டு வெளியில அனுப்பவே மாட்டாங்க.
நான் ஆட்டு மந்தை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போறேன்.
உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? பார்டர்ல யுத்தம் நடந்துட்டு இருக்கு. வெடிகுண்டு ஏதாவது பட்டுடுச்சுன்னா நீயும் உங்க அப்பா மாதிரி இறந்து போயிடுவ.
நான் வீட்லயே இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. நான் சொல்றத கேளு, நான் காட்டுக்கு போறேன்.
ஆரவ் அவனோட அம்மா சொன்னதை கேட்கவே இல்லை. ஆடுங்களை கூட்டிக்கிட்டு அவன் காட்டு பக்கமா நடந்து போனான். போற வழியில அவன் ராம் பஹாதூரை சந்திச்சான்.
தம்பி, நான் சோல்ஜர்ஸ் கேம்ப்ல இருந்து வந்துகிட்டு இருக்கேன். கேம்ப்ல சாப்பிடறதுக்கு ஒண்ணுமே இல்ல. உங்க ஊர்ல இருக்கிறவங்க யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா?
ஆரவ் ராம்பஹாதரை கூட்டிக்கிட்டு கிராமத்துக்கு வந்து சேர்ந்தான்.
ஊர்ல இருக்கிறவங்களா நான் சொல்றத கேளுங்க. கேம்ப்ல இருந்து ஒரு சோல்ஜர் வந்திருக்காரு. நாம அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. நாம நம்ம தேசத்துக்கு ஹெல்ப் பண்ணணும். உங்க வீட்ல சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தா கொண்டு வந்து இந்த சோல்ஜருக்கு கொடுங்க.
கிராமத்து ஜனங்க அந்த சோல்ஜர் கிட்ட சாப்பிடறதுக்கான பொருட்களை நிறைய கொடுத்தாங்க. கிராமத்தை சேர்ந்த சில இளைஞர்கள் ராம் பஹாதூர் கூட போய் யுத்தத்துல அவங்களும் பங்கெடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க.
சோல்ஜர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்காங்க. நாங்களும் உங்க கூட வரோம், வந்து போர் நடத்துறோம். நான் உங்களை பார்த்து பெருமைப்படுறேன். போர் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்காம உங்களை போருக்கு அனுப்ப முடியாது. நீங்கெல்லாம் என் கூட கேம்புக்கு வாங்க, வந்து சோல்ஜர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க.
பார்டர்ல சண்டை நடந்துட்டு இருக்கும் போது கிராமத்தை சேர்ந்த பசங்க கேம்ப்ல சமைக்கிறதுக்காகவும் தேவையான உணவுகளை தயாரிக்கிறதுக்கும் அப்புறம் தாக்கப்பட்ட மத்த சோல்ஜருக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சோல்ஜர்ஸ்க்கு தேவையான மத்த உதவிகள் எல்லாத்தையுமே அவங்க செஞ்சாங்க. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடந்த சண்டையில ரெண்டு நாடுகளுக்கும் சரிசமமான நஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில சைனா அவங்க சண்டைய நிறுத்தினாங்க. அப்புறம் அவங்க அவங்களோட சோல்ஜர்ஸ சண்டைய நிறுத்த சொல்லிட்டாங்க. சீனியர் ஆர்மி ஆபீசர் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு மரியாதை செஞ்சாங்க.
உங்கள தைரியமா இருக்கிறவங்க யாராவது இருந்தா ஆர்மியில வந்து சேரத்துக்கு வரவேற்கிறோம்.
ராம் பஹாதூர் தன்னுடைய நண்பர் ரத்தன் சிங்குக்கு கொடுத்த வாக்க நிறைவேத்துறதுக்காக ரத்தன் சிங்கோட வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் ரத்தன் சிங்கோட பொண்ணு கரிஷ்மா கிட்ட அவளோட அப்பா கொடுத்த சல்வார் செட்டை கொடுத்தாரு.
உங்க அப்பா ஒரு நல்ல சோல்ஜர்.
எங்க அப்பாவை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நானும் பெரியவளானதுக்கு அப்புறம் ஆர்மியில வந்து நிச்சயம் சேருவேன். இவரு தான் ரிட்டையர்ட் ஜெனரல் பீம் சிங். இவர் என்னமோ ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆனாலும் இவருக்கு இப்போவும் மேஜர்னு நினைப்பு.
விமலா, விமலா, காலை 7 மணி ஆச்சு, காபி கொண்டு வா.
இத கொண்டு வரேங்க. இந்தாங்க.
இப்பெல்லாம் நீ ரொம்ப சோம்பேறி ஆயிட்ட.
<laughs> நான் என்ன உங்க வேலை ஆட்களா? எப்ப பார்த்தாலும் நேரத்தோட இருக்கிறதுக்கு? என்னோட வயசையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அட விமலா, நீ ஒரு ஆர்மிக்காரனுடைய பொண்டாட்டி. நீ எப்பவுமே ஃபிட்டா இருக்கணும்ல.
ஆ.
சரி, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன்.
என்ன?
நான் பல்தேவுடைய கல்யாணத்தை என்னுடைய மேஜர் ஃப்ரெண்ட் இருக்காரு ஜெகதீஷுடைய பொண்ணு துர்காவை நிச்சயம் பண்ணிட்டேன்.
நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே. சரி, அந்த துர்கா இப்ப என்ன பண்றா?
வேற என்ன இருக்கு, நம்ம பல்தேவ் மாதிரியே ஆர்மியில வேலை செய்யறா.
என்ன, ஆர்மியை சேர்ந்த மருமகளா?
நம்ம மருமகளும் தேசத்துக்காக சேவை பண்ண போறா.
அதெல்லாம் சரிதான். ஆனா நான் என்ன நினைச்சேன்னா, நமக்கு வர மருமக நமக்கு சேவை செய்யணும்னு நினைச்சேன்.
நமக்கு சேவை எதுக்கு? நமக்கு என்ன சேவை பண்ணணும்? நீ ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணணும். உனக்கு வரப்போற மருமக ஒரு சோல்ஜர்.
ஆனா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன்.
இப்ப சொல்றதுக்கு கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. இனி அவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதுதான்.
பீம்சிங் அவரோட மனைவி சொன்னது எதையுமே காதுல வாங்கிக்கல. கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறமா பல்தேவ் வீட்டுக்கு வந்தான். பீம்சிங்கும் விமலாவும் அவனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
உனக்கு எத்தனை நாள் லீவ் கொடுத்துருக்காங்கப்பா?
ஒரு மாசம்ப்பா.
ரொம்ப நல்லது, அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
என்ன முடிக்க போறீங்கப்பா?
உனக்கு உன்னுடைய பேட்ச்மேட் துர்காவை ஞாபகம் இருக்கா?
ஆ,
நான் உனக்கும் துர்காவுக்கும் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணியிருக்கேன்.
பல்தேவ் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏன்னா அவனுக்கு துர்காவை ரொம்ப பிடிக்கும். ஆனா விமலாவுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஏன்னா அவளுக்கு சேவை பண்ற மருமக தான் கிடைக்கணும்னு நினைச்சா. ஆனா கொஞ்ச நாள்லயே பீம்சிங் தன்னோட பையனோட கல்யாணத்தை துர்கா கூட நடத்தி வச்சாரு. விமலாவுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல. ஆனா பீம்சிங்க்கோ சந்தோஷம் தாங்க முடியல. கொஞ்ச நாள் வரைக்கும் துர்கா தன்னோட மாமனார் மாமியாருக்கு நல்ல சேவை செஞ்சா.
அம்மா துர்கா, உனக்கு ஜாயினிங் லெட்டர் வந்துடுச்சா? நீயும் பல்தேவும் அடுத்த வாரத்திலேயே போய் ஜாயின் பண்ணணும்.
சரிங்கப்பா. இங்க பல்தேவும் துர்காவும் அவங்களோட பேக்கேஜஸ ரெடி பண்ணாங்க. ஆனா இங்க விமலா ரொம்ப கவலையா இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. விமலாவுக்கு தன்னோட வீடு ரொம்ப விரிச்சோடி போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், ஆர்மி மருமக நமக்கு வேண்டான்னு.
அவங்க என்ன பர்மனண்டாவா போயிட்டு இருக்காங்க? கொஞ்ச நாள்ல வந்துருவாங்க. யுத்தம் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட வந்துட போறாங்க.
இங்க துர்கா, பல்தேவ் அப்புறம் அவங்க நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து சமூக விரோதிகளோட சண்டை போட்டாங்க. பல்தேவ் ரொம்ப தைரியத்தோட முன்ன போனாரு. அந்த சமயம் எதிரிங்க எல்லாரும் சேர்ந்து பல்தேவ சுட்டாங்க. பல்தேவ காப்பாத்துறதுக்காக துர்கா தன்னோட உயிரை கூட துச்சமா மதிச்சு முன்னேறி போனா. துர்கா எதிரிங்களை சுட்டு தள்ளுனா. பல்தேவ சரியான சமயத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. ஆர்மி டாக்டர் பல்தேவுக்கு நல்ல சிகிச்சை கொடுத்து அவரை காப்பாத்தினாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் துர்காவும் பல்தேவும் திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க.
விமலா தன்னோட மருமகளை கட்டி பிடிச்சுக்கிட்டா. இன்னைக்கு உன்னாலதான் என் பையன் உயிரோட இந்த வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கான். உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
அம்மா, இது என்னுடைய கடமை.
விமலா தன்னோட மருமகளை கட்டி அணைச்சா.
நான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன்ல, உன் மருமகளை நினைச்சு நீ பெருமைப்படணும்னு.
ஏன் இருக்காது? ஏன்னா என் மருமக ஒரு ஆர்மிக்காரி.